பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் பதினாலு ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை கருமத்தம்பட்டி அன்னூர் சாலையில் உள்ள நல்லகவுண்டன்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ளது பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம். இந்த ஆசிரமம் தமிழகம் முழுவதும் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கிளைகளுடன் பதிமூன்று மாவட்டங்களில் இயங்கி வருகிறது. உலகம் முழுவதும் இலவச சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. ஆசிரமம் மூலம் ஆதரவற்றவர்கள், கைவிடப்பட்ட பெண்கள், முதியோர்கள், குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், கருணையின் அடிப்படையில் சிறையிலிருந்து வெளிவந்த சிறைவாசிகள் ஆகியோருக்கு இலவச சேவைகளை செய்து உதவி வருகின்றனர். இந்நிலையில் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா, நன்கொடையாளர்கள் தின விழா மற்றும் பதினான்கு ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமண விழா ஆகிய முப்பெரும் விழா பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க முறைப்படி நிகழ்ந்தது. இதனை பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் நிறுவனர் நிர்வாக அறக்காவலர் குருஜி சிவாத்மா ஏழை ஜோடிகளுக்கு தாலி எடுத்து தந்து மணமக்களை ஆசிர்வதித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை வைஸ்மென் கிளப் நன்கொடையாளர்கள் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் பதினான்கு ஏழை ஜோடிகளுக்கு ஒரு ஜோடிக்கு ரூபாய் எழுபத்தி ஐயாயிரம் முதல் ஒரு லட்சம் வரையிலான சீர்வரிசைகள் வழங்கி வாழ்த்தினர். இவர்கள் இந்த சேவையை இடைநிறுத்தல் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றார். மேலும் மக்களுக்கு இலவச சேவைகளை செய்து வரும் தொண்டு நிறுவனங்களுக்கு சிறப்பு அனுமதி மற்றும் சிறப்பு உரிமம் வழங்கி நாடு முழுவதும் தொண்டு நிறுவனங்கள் தொடங்கி சேவையாற்ற அரசு அலுவலகங்கள் உள்பட அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முப்பெரும் விழா நிகழ்ச்சியில் சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் கந்தசாமி, முத்துக்கவுண்டன் புதூர் ஊராட்சி மன்ற தலைவர்கள் வி பி கந்தவேல், சதாசிவன், காளியப்பன், சத்யமூர்த்தி, மகேந்திரன் உள்பட அனைத்து அரசியல் கட்சியைச் சார்ந்த பிரமுகர்கள், Y's Men club, Lions club, Rotary club, Vasavi club, Parasparam trust உறுப்பினர்கள், சீனிவாசன் நகர் பொதுமக்கள், வாழ்க வளமுடன் குழுவினர், அட்சய பாத்திர அறக்கட்டளை, அட்சய சேவா சங்கம், குலாளர் மன்றம், சரவணம்பட்டி கரிவரதராஜ பெருமாள் திருக்கோயில் கமிட்டியினர், World Food Channel Sakthivel Murugan, Sai Suresh, Herbal Life team சார்ந்தவர்கள், Muthusamy Rajamani, Jayaraman Selvi, Parameswari, Abdul Hameed, doctor Karthik Kumar, doctor Suresh, புலவர் கணேசன், சென்னை சக்கரவர்த்தி, சென்னை பாஸ்கர் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அன்பு ஆத்மாக்கள் உங்கள் அனைவருக்கும் முதல் கண் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் சார்பாகவும் வைஸ்மேன் கிளப் ஆஃப் கோயமுத்தூர் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் அன்பு கனிந்த அமைதி கலந்த நன்றி நிறைந்த ஆத்ம நமஸ்காரங்களை உங்கள் அனைவருக்கும் மிகுந்த அன்போடும் பிரார்த்தனையோடும் ஆத்மார்த்தமாக அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய தினத்தில் நமது பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் வைஸ்மேன் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கிளப்பை சார்ந்த அனைத்து அன்பு ஆத்மாக்களினுடைய அன்பளிப்பாக அவர்களுடைய பரந்த மனப்பான்மையினுடைய ஒரு அடையாளமாக நமது பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் பதினான்கு ஏழை ஜோடிகளுக்கு திருமணம் நடந்து உள்ளது. இந்த திருமணம் அவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பினாலும் மற்றும் அவர்களுக்கு தெரிந்த ஆசிரமத்திற்கு தெரிந்த நன்கொடையாளர்கள் அனைவருடைய தாராளமான உதவியால், உபகாரத்தால், நன்மையால், புண்ணியத்தால், தான தர்மத்தால் இந்த பதினாலு ஜோடிகளுக்கும் எல்லா தேவைகளையும், ஒரு குடும்பம் நடத்துவதற்கு என்ன தேவையோ அத்துணை பொருள்களையும் சீதனமாக கொடுத்து இவர்களை அதிர்ஷ்ட தம்பதிகளாக அனுப்பி வைக்கிறார்கள். இதற்காக நீங்கள் அனைவரும் அவர்கள் நலம் வாழ வேண்டும், மணமக்கள் வாழ வேண்டும். இந்த மணவிழாவை நடத்திய வைஸ்மேன் கிளப்பை சார்ந்த அனைத்து ஆத்மாக்களும் எல்லா நலமும் வளமும் பலமும் திறமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எங்களோடு சேர்ந்து பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தோடு சேர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் அல்லாமல் வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் செய்து பார் என்று சொல்லுவார்கள். அதை போல ஒரு கல்யாணம் செய்வதற்கே எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து செய்யும் போது இவர்கள் பதினாலு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள் என்றால் எவ்வளவு சிரமத்தையும் அவ்வளவு சிரமத்தை சந்தோஷமாக மாற்றிக்கொள்ளும் அவர்களுடைய மனநிலைக்கு நாங்கள் என்றுமே தலைவணங்கி நன்றி சொல்கின்றோம். இதே போல நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் தனிப்பட்ட முறையிலோ அல்லது குழுவாகவோ அல்லது குடும்பமாகவோ அல்லது நண்பர்களாகவோ அல்லது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சாதாரண சமுதாய மனிதனாக இருந்தாலும் சரி, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய கொள்கையை முதல் கொள்கையாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு அரசின் உதவியோடும் அல்லது இந்த மாதிரி நன்மை செய்யக்கூடிய கிளப்புகளின் மூலமாகவும் நீங்கள் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய தம்பதிகளுக்கு தயவு செய்து அவர்களுடைய மன வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு அன்பு தீபம், ஒரு அமைதி தீபம், ஒரு ஆனந்த தீபம், ஒரு ஒற்றுமை தீபம் ஏற்றி வைக்குமாறு உங்கள் அனைவரையும் பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் சார்பாகவும் வைஸ்மேன் கிளப் சார்பாகவும் அன்போடு உங்களை வேண்டுகின்றோம். அது மட்டும் அல்லாமல் நாங்கள் தொடர்ந்து பிரபஞ்ச அமைதி சேவாசிரமும் வைஸ்மேன் கிளப்பும் உங்களைப் போல உதவி செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளம் கொண்ட ஆத்மாவுடன் சேர்ந்து நமது தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும், பிரபஞ்சம் முழுவதும் இலவச சேவை மையங்களை தொடங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதற்கு உங்களால் எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அல்லது ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ, விருப்பம் உள்ளவர்கள் இந்த காணொளியை கேட்டு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் அனைவரும் உங்கள் நல்ல எண்ணமும் நல்ல உள்ளமும் நல்ல செயலும் நல்ல பேச்சும் நல்ல வாழ்வும் வாழ்க வளர்க வளம் பெறுக வளர்ந்தோங்குக என்று இன்று மட்டுமல்ல, இன்றும் என்றும் என்றென்றும் வாழ்நாள் முழுவதும் உங்கள் அனைவரையும் நலம் வாழ நாங்கள் அனைவரும் வாழ்த்திக் கொண்டே இருக்கின்றோம், வாழ்த்திக் கொண்டே இருக்கின்றோம், வாழ்த்திக் கொண்டே இருக்கின்றோம். மாநில அரசிற்கும் மாவட்ட அரசிற்கும் மத்திய அரசிற்கும் எங்களை போன்ற ஒரே நல்ல எண்ணம், உண்மை, நேர்மை, தூய்மையோடு மக்கள் சேவையை இலவசமாக செய்கின்ற இப்படிப்பட்ட என்ஜிஓக்களுக்கு நீங்கள் ஒரு தனியான ஒரு அனுமதியும் அல்லது அவர்கள் இன்னும் சிறப்பாக இந்த சமுதாய சேவையை, மக்கள் சேவையை செய்வதற்கு என்ன என்ன வழிமுறைகளில் உங்களால் உதவி செய்ய முடியுமோ அல்லது உரிமம் கொடுக்க முடியுமோ அந்த உரிமங்களை கொடுத்து நல்ல என்ஜிஓக்கள் நாடு முழுவதும் நல்ல செயல்கள் செய்வதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நாளில் மாவட்ட அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் நாங்கள் அன்போடு பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம்.